Hello friends, THE SORNA RICE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே டெய்லி நம்ம ஏதாவது செய்ய முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பொரியில் நம்ம வந்து ஒரு மணகோலம் மாதிரி இது வந்து உருண்டையாக பிடிக்காம நம்ம அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னாக்கா ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி இதுதான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காய், இது வந்து கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு நல்லா முத்துன தேங்காவாக இருந்ததுன்னா நல்லா இருக்குங்க. அதுக்கு நான் இப்போ நெய் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது வந்து நம்ம எவ்வளோ அளவு செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இது எல்லாமே போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு பேக்கெட்டு 20 ரூபாய் பேக்கெட் எடுத்திருக்கேன் பொரி. அது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இது வந்து நம்ம சம்டைம்ஸ் வந்து பூஜைக்கெல்லாம் வச்சுட்டு மீந்து போயிடுதில்ல, அந்த மாதிரி இருந்தாலுமே நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும், அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அரிசி பொரி இல்லை நெல் பொரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ரெண்டுலேயுமே நம்ம வந்து செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அளவு வந்து ரெண்டுக்குமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் வரும். இந்த பாகு இதெல்லாம் சொல்கிறேன். இதுக்கு வந்து நம்ம இது ஒரு 3 கப்பு இருந்துச்சு அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு கப்பு அளவுக்கு நீங்கள் வந்து வெல்லம் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். வெல்லம் வந்து ஒரு கப் எடுத்திங்கன்னா அதுக்கு அரை கப் தண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணி வேண்டாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவு நம்ம உடச்ச கடலை அதையும் சேர்த்துக்கிறோங்க. அந்த நெய்யில் நம்ம இது நல்லா வறுபட்டுட்டு அப்புறமா இந்த உடச்ச கடலை கொஞ்சம் சீக்கிரமாக வறுபட்டுடும், அதனால் நம்ம லேட்டாக தான் போடுறோம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா எள்ளு வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நான் போட்டது வந்து ஏலக்காங்க, அது ஒரு 3 ஏலக்காவை நல்லா தட்டிட்டு போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லா வாசனையும் இருக்கும், அட் the same time உங்களுக்கு செரிமானமும் நல்லாயிருக்கும். இது வந்து சின்ன குழந்தைகள்லேருந்து, அதாவது நல்லா ஒரு பொரியெலாம் நம்ம சாப்பிட கொடுப்போம்ல, அந்த இது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால இஷ்டமாக சாப்பிடுங்க குழந்தைங்க. ஒரு 1.5 வயசுலேருந்தே நம்ம இது வந்து கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அதுங்க அப்படியே வாயில் ஊற போட்டு ஊற போட்டு மென்று சாப்பிடுங்க. வெல்லத்துலேயும் நல்லா இரும்பு சத்தெல்லாம் இருக்குங்கிறனால நம்ம இந்த மாதிரி கொடுக்கலாம். உருண்டையாக இருக்கிறத கடிச்சு கடிச்சு அதுங்க சாப்பிட்றத விட இது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து அதை லைட்டாக வறுத்துருங்க. இந்த அளவுக்கு வறுப்படணுங்க. வறுப்பட்டுட்டு இருக்கும்போதே நம்ம சைட் பை சைடு என்ன பண்ணலாம், இதுக்கு எடுத்து வச்சுருக்கிற அந்த வெல்லம் போட்டுட்டு தண்ணி கொஞ்சமாக, நான் சொன்ன மாதிரி ஒரு கப் வெல்லம்னா அதுக்கு அரை கப் தண்ணி விட்டிங்கன்னா போதும். நல்லா வந்து பாகு வந்து திக்காகி வரணுங்க. ஏன்னா நமக்கு இது வந்து உதிர் உதிராக வரணுங்கிறதுக்காக நம்ம உருண்டை பிடிக்கிறதா மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா, பொரி உருண்டையாக பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம பக்குவம் வந்து பாகோட பக்குவம் வந்து ஒரு இது முன்னாடியே எடுத்துடணுங்க. அதாவது ஒரு கம்பிலேருந்து 2 கம்பி பதம் வந்தால் போதும். அது மாதிரி இருந்துச்சுன்னா உருண்டை பிடிக்க சரியாக வரும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உதிர் உதிராக வர்றதுக்கு தக்காளி பதத்தை தாண்டணுங்க. நம்ம ஏற்கனவே அதிரசம் ரெசிபி போட்டிருக்கோம், அதில் தக்காளி பதம் எப்படி இருக்கிறதுங்கிறதையும் நம்ம காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா உங்களுக்கு அந்த தக்காளி பதம் தாண்டணும்.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு உதிர் உதிராக வரும். நல்லா இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி நீங்கள் கிளறிட்டீங்க அப்படின்னாக்க, அதுக்கு தான் சொன்னேன் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க, தண்ணி ரொம்ப தேவைப்படாது. அப்போ தான் நமக்கு பொரி வந்து நல்லா உதிர் உதிராக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம சூட்டோடு இருக்கும்போது அந்த பாகை இதில் போட்டு போட்டு நீங்கள் கிளறுனீங்க அப்படின்னாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து சர்க்கரை தூவி விட்டுருக்கோம். சர்க்கரை எதுக்கு தூவுறோம் அப்படின்னா நல்லா உதிர் உதிராக வந்துடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கையில் எடுத்திங்கன்னா அப்படியே பொரி அப்படியே கையில் வச்சுருக்கிற மாதிரியே அந்த கன்சிஸ்டன்சிக்கே வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு 15 டேஸ் வரைக்கும் ஏர்டைட் பாக்ஸில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கிறிஸ்பினஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா உதிர் உதிரான கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக வந்துடும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.